ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம் பாண்டேஜி, ஜெய்ஹிந்த்.
ரொம்ப குரூசியலான சுச்சுவேஷன்ல நம்ம திரும்ப பேசுறோம் மேஜர். இந்த அட்டாக் வந்து Pakistan பயங்கரவாத தாக்குதலை மட்டுமே நடத்திக்கிட்டு இருந்து அதையும் நாங்க செய்யலன்னு சொல்லிக்கிட்டு சர்வதேச விசாரணை நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல நாம முழு கட்டுப்பாட்டோட இருந்து பயங்கரவாதிகள் முகாமில் மட்டும்தான் தாக்குதல் நடத்தணும். எந்த பொது மக்களுடைய இடத்துக்கோ அவங்களுடைய ராணுவ முகாம் கூட தாக்குதல் நடத்தல. ஆனா இன்னைக்கு வந்து அவர்கள் எல்லா விதமான விஷயங்களும் எல்லை மீறி போயிட்டு இருக்க பாக்குறோம். எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் வரைக்கும் தாக்குதல்ல கிளம்பி வந்து பாக்குறோம். உங்களுடைய ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸ் மேஜர்.
பாண்டேஜி, இது எதிர்பார்த்ததுதான். மத்தியானம் கூட நான் ஒரு சேனலுக்கு பேசும்போது சொல்லியிருந்தேன், நிச்சயமா அவங்க ரிட்டாலியேட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அந்த நாடு உருவானதுல இருந்து இன்னி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க ராணுவத்துக்கு இதை விட ஒரு தலைகுனிவு ஏற்பட்டது கிடையாது அவங்க மக்கள் மத்தியில. எழுபத்தி ஒண்ணுல அவங்க தோத்த போது கூட அவங்களுடைய மக்கள் அந்த ட்ரிபிள் ஏன்னு சொல்லுவாங்க, அல்லா, ஆர்மி, அமெரிக்கா, இந்த மூணு நம்பி தான் Pakistan அப்படின்றது இருக்கு. அதுல ஆர்மி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப அதோட அடிப்படை நம்பிக்கைக்கே ஒரு பெரிய பிரச்சனை இப்ப வந்திருக்குது. அவங்களுடைய சமூக வலைத்தளங்களை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவங்க ராணுவத்தின் மேல நம்பிக்கை இல்லாம அவங்கள ரொம்ப படு கேவலமா திட்டுற அளவுக்கு இன்னைக்கு அவங்க மக்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. பதில் தாக்குதல் நடத்தாம விட்டா அது அசீம் முனீருக்கும் அவங்க ராணுவத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொடுத்துரும். பதில் தாக்குதலை நடத்தினா இந்தியாவுடைய பேரிடி அவங்களுக்கு திரும்ப விழும் அப்படின்றது தெரியும். இப்ப இது எப்படி இதுல இருந்து வெளியில வர தெரியாம ஒரு எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி இல்லாம இப்ப அவங்க சரியா சிக்கிக்கிட்டாங்க.
ம் ம் இப்போ வந்து ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு, அது தாக்குதலில் வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வருது. எஃப் சிக்ஸ்டீன்ங்கிறது அமெரிக்காவுடைய விமானம், அது வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது. இது ரெண்டு பிரச்சனைகள். ஒன்று, பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கொடுத்தது இன்னைக்கும் நேத்தும் கூட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் ரெண்டு பேர்ட்டுமே பேசிட்டு இருக்கிறேன், ரெண்டு பேருமே என்னுடைய நண்பர்கள் தான், ரெண்டு பேருமே எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையுமே சமப்படுத்திக்கிட்டே வந்தாரு. ஆனால் அந்த அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை கொடுக்கும் போது சொன்னது பயங்கரவாதத்துக்கு எதிராக மட்டும்தான் இதை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கண்டிஷன்ல. இன்னைக்கு நமக்கு தெரியுது அவங்க வந்து இந்த எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு. அண்ட் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு வந்து வரக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன் விமானம் வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. ஒன்று, எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை வீழ்த்தக்கூடிய நம்முடைய திறன், அதுவும் கூட இன்னமும் நாம எல்லை தாண்டல அப்படிங்கிறது. ரெண்டாவது, எஃப் சிக்ஸ்டீன் பயன்படுத்தப்பட்ட விதம், இது பற்றி உங்களுடைய பார்வை மேஜர்.
போன முறையே பாலகோட்லயே பாத்தீங்கன்னா பாண்டேஜி, அந்த அவங்க எஃப்எஸ்சி தான் யூஸ் பண்ணாங்க.
ம்
அதுக்கு அந்த அக்ரிமெண்ட்ல இன்னொரு ஒரு சூட்சமும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்காப்புக்கு இதை பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கிளாஸ் இருக்கு. எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்ல பாகிஸ்தானுடைய தற்காப்புக்கு எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு. அப்ப அந்த தற்காப்பு அப்படின்றது இப்ப அவங்க இதை தற்காப்புன்னு டிஃபைன் பண்றாங்க. இந்தியா எங்க மேல தாக்கிருச்சு, எங்களை நகரங்களை தாக்கிருச்சு, அதற்காக நாங்க வந்து தற்காப்புக்காக இதை யூஸ் பண்றோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரெண்டு நாளா, இன்னைக்கு குறிப்பா இன்னைக்கு காலையில இருந்து அவங்க மீடியால பாத்தீங்கன்னா நாங்க செல்ஃப் டிஃபென்ஸ் செல்ஃப் டிஃபென்ஸ் இதை தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. சோ இதை அவங்க ஜஸ்டிஃபை பண்றாங்க. ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுக்கு பல காரணம் இருக்கு. இந்தியாவுடைய அந்த வர்த்தக போரா இருக்கட்டும், நம்ம இன்னும் அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணல. ரெண்டாவது, நீங்க இப்ப குறிப்பா பார்க்க வேண்டியது ட்ரம்ப்போட இந்த ரியாக்ஷனுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் பிப்ரவரி பதிமூணாம் தேதி அமெரிக்கா போயிருந்த போது எஃப் தேர்ட்டி ஃபைவ் நாங்க தரோம் அப்படின்ற அந்த ஓப்பன் ஆஃபர் அவங்க வச்சாங்க. இப்போ போயிட்டு திரும்ப வந்த பிறகு இப்பொழுது ரஃபேல் மெரின் வெர்ஷன் முப்பத்தி ஆறு விமானங்கள் இந்தியாவுடைய கடற்படை பிக்கஸ்ட் பர்ச்சேஸ் இது வரைக்கும் பிரெஞ்சு டசால்ட் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
ம் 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 ம்
விமானப்படையுமே எங்களுக்கு இனி வரக்கூடிய ஆம்கா ரக விமானம் இப்ப இருக்கக்கூடிய பிளீட்டுக்கு மாடர்னைஸ் பண்றதுக்கு இந்திய தயாரிப்பு மேக் இன் இந்தியா அது ஒரு பக்கம் போனாலும் எங்க அவசர தேவைக்கு இன்னொரு முப்பத்தி ஆறு விமானங்கள் வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்ப அது கேபினெட் பரிசீலனையில இருக்குது.
ம் ம்
இதே நீங்க எஃப் சிக்ஸ்டி தேர்ட்டி ஃபைவ் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அமெரிக்கா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிருக்கும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய லாஸ் ஆகும்.
ம் ம்
அவங்களுடைய எஃப் சிக்ஸ்டி ஃபைவ் ரக விமானங்கள் சமீப காலமா கடந்த ஐந்தாறு வருடங்களா Qatar போன்ற நாடுகளை தவிர வேற யாருமே வாங்கல.
And F sixteen Pakistan air ஸ்பேஸ்க்குள்ளே ஷூட் பண்ணிருக்கு. Breaking news.
அந்த இடத்துலதான் அவங்க இந்தியாவை பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் இது பண்ணணும், கொஞ்சம் குத்தி பார்ப்போம் அப்படின்ற இதுல அந்த டோன்ல அவங்க பேசுறாங்க.
Pakistan ஏர் ஸ்பேஸில் சர்கோதா ஏர்பேஸ்லேருந்து கிளம்பும் போது சர்கோதா ஏர்பேஸ்லேருந்து கிளம்பும் போதே பாகிஸ்தான்.
ம் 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 நம்ம அந்த அவங்களுடைய அவங்களுடைய விரக்தி
பிரதமர் மோடி அவர்கள் போயிட்டு திரும்ப வந்த பிறகு இல்ல அங்கேயே அந்த எஃப் சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் ஒப்பந்தத்தை போட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் அமெரிக்கா ஆயுதங்களை வாங்கி வர வழங்கி வழங்கியிருக்கும் நம்மளுக்கு.
ம் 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 ஆனா நம்ம வந்து அது வந்து அமெரிக்காவுடைய அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானம் துஷ்பிரயோகம் பண்ணப்படுறது ஒரு பக்கம், நீங்க பாகிஸ்தான் வேற எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதை வீழ்த்தக்கூடிய நம்முடைய திறன், அவங்க வந்து generation four, generation four point five அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க முடியாத இடத்துல நம்ம இன்னும் இங்கிருந்து நம்முடைய விமானங்களை எதுவும் கிளப்பவே இல்லை. நம்முடைய விமானங்கள் எல்லாமே விமான நிலையங்களே இருந்துகிட்டு இருக்கு. ஆனாலுமே கூட நம்முடைய கவுண்டர் போர்சஸ் மூலமா, ஏர் டிஃபென்ஸ் ஃபோர்சஸ் மூலமா அந்த எஃப் சிக்ஸ்டீனை வீழ்த்தக்கூடிய நம்முடைய திறன் பற்றி மேஜர்.
ஆஹ் பாண்டியஜி, நான் ராணுவத்துல இருக்கும் பொழுது கார்கில் போருக்கு அந்த முடிந்த பிறகு நான் ராணுவத்துல சேரும் போது கார்கில் போருடைய பின்னடைவுகள் என்ன அப்படின்ற பெரிய ஒரு வரலாற்று பாடத்தை எங்களுக்கு ஒரு பாடமாவே கற்றுக் கொடுத்தாங்க. அதுல நமக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா ஏர் டிஃபென்ஸ், வான் பாதுகாப்பு தடுப்பு சாதனம். அதுல நம்ம ரொம்ப பின்தங்கி இருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. அதன் பிறகு பல முறை அதை நம்ம மாத்தி அமைக்கணும், மாடர்னைஸ் பண்ணும் போது கூட அதுக்கு நமக்கு உண்டான அந்த செலவு அரசாங்கங்கள் பண்ணல. ஆனா இந்த கடந்த ஒரு ஆறு வருடங்கள்ல மேக் இன் இந்தியா ப்ராஜெக்டா இருக்கட்டும், நம்மளுடைய சொந்த நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல நம்ம வெளியில போய் நம்ம இம்போர்ட் பண்ணக்கூடியதா இருக்கட்டும், இந்த இடத்துல மிகப்பெரிய சாதனையை நம்ம அரசாங்கம் பண்ணிருக்காங்க. இதை நான் குறிப்பிட்டு சொல்றேன். ஒரு ஆறு வருட காலத்துக்குள்ள எதிரி நாட்டை விட ஒரு மூன்று மடங்கு வலிமையான ஒரு ஏர் டிஃபென்ஸை கொண்டு வர்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அமெரிக்காவே இந்த வேகத்துல பண்ண முடியாது. அந்த உடைய பயனை தான் இப்ப நம்ம அனுபவிக்கிறோம். ஜம்முல இப்ப என்னுடைய நண்பர்கள் அங்கிருந்து எனக்கு தொடர்ந்து கால் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இருக்கீங்கன்றதுக்காக தான் நான் கட் பண்ணிட்டு வந்தேன், உங்களுக்கு இந்த செய்தியை சொல்லணும் அப்படின்ட்டு. ஆஹ் கிட்டத்தட்ட எட்டு ஏவுகணைகள் வீசப்பட்டிருக்கு ஆஹ் பாகிஸ்தான் தரப்புல இருந்து எஃப் சிக்ஸ்டீன்ல.
மேஜர்.
அந்த எட்டு ஏவுகணைகளுமே வானத்திலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு ஜம்முல.
ம்
மக்கள் அங்க வானில நின்று ஆரவாரிக்கக்கூடிய சூழ்நிலையை நான் லைவா பார்த்தேன் இப்போ.
ம் ம்
ரெண்டாவது, எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானத்தை சுட்டு வீழ்த்தினது நூறு சதவீதம் உண்மை. அது இந்தியாவுடைய அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஏர் டிஃபென்ஸ்.
ம் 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 ம்
இதை தவிர கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஆறுக்கும் அதிகமான ட்ரோன்ஸ், இந்த சீப் சைனீஸ் ட்ரோன்ஸ், ஒரு நூறு சிசி இன்ஜின் பொருத்தப்பட்ட ட்ரோனை இருபத்தஞ்சு கிலோ அந்த வெடிமருந்தோட வார் ரேட்டோட அவங்க ஏவி இருக்காங்க.
ம்
அதுவுமே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இது வரைக்கும் இறைவன் அருளால் ஒரு சிறு சேதம் கூட நமக்கு ஏற்படுத்தல.
ம்
இந்த இடத்துல ஜெய்சல்மர் நகரத்து மேல இப்ப தாக்குதல் வந்துட்டு இருக்கு, பட்டான்கோட்ல, ஜம்முல, இப்ப அடுத்தது குஜராத்தை நோக்கி அவங்க தாக்குதல் எல்லாமே பண்றாங்க.
ம் ம்
பட் இதுதான் அவங்களுடைய கடைசி ஆயுதம்.
ம் ம்
இதற்கு மேல அவங்க இந்த இதை எஸ்கலேட் பண்ண முடியுமானா முடியாது.
ம்
இன்னும் மூணு மணி நேரம் இந்த ஏர் டிஃபென்ஸ் நியூட்ரலைஸ் ஆகி அந்த சைரன்லாம் கொஞ்சம் சேஃப் ஆன பிறகு இன்னைக்கு இரவு நேரப்படி, இந்திய நேரப்படி ஒரு மணிக்கு மேல இந்தியாவோட ருத்ர தாண்டவத்தை நீங்க பாப்பீங்க.
ம் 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 நம்ம வந்து பார்த்தோம் ஒண்ணு மேஜர், நம்ம வந்து ராவல்பிண்டியில அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஃபெயிலியர் ஆகி இருந்ததை பார்த்தோம். நம்ம வந்து பவால்பூர் வரைக்கும் நம்ம போய் உள்ள அட்டாக் பண்ணிட்டு வந்ததை அவங்களால வந்து ப்ரிவென்ட் பண்ணவோ ஒன்றும் முடியல. அப்புறம் லாகூர்ல வந்து இன்னைக்கு அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம், காலி பண்ணிட்டோங்கிறத அவர்களுடைய ராணுவமே ஒப்புக்கொண்டாங்க. மிச்ச மீதி இருக்கக்கூடிய விஷயங்களும் நமக்கு வந்து அட்டாக் பண்ணப்படுமா? நம்ம வந்து இப்ப கவுண்டர் அட்டாக்ல வெறும் டிஃபென்ஸ் பண்ணிட்டே வந்து அவங்களுடைய ரெண்டு மூணு எஃப் சிக்ஸ்டீனோ மற்ற காலி பண்றதை தாண்டி நம்ம அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் நியூட்ரலைஸ் பண்றதுக்கான விஷயங்கள் நம்ம போயிட்டு இருக்கோமா? இப்ப நம்ம பாக்குறோம் பிரேக்கிங் நியூஸா மேஜர், நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை என்எஸ்ஏ திரு அஜித் தோவல் அவர்கள் வந்து நேரடியாக வீட்டுல போய் சந்திக்கிறாரு. அதே சமயத்துல அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அவங்க வந்து போன் மூலமா பேசி அவங்களுக்கான ஃபுல் அப்டேட் பண்ற பாக்குறோம். அப்ப சர்வதேச சமுதாயத்துல நம்ம வந்து என்ன செய்யணுமோங்கிற செய்யறோம். நம்ம இப்ப அட்டாக் பண்ணக்கூடிய இடத்துல இந்த நீங்க சொன்னீங்க ராத்திரி ஒரு மணிக்கு மேல இந்தியாவுடைய ருத்ரதாண்டத்தை பார்ப்பாங்க அப்படின்னு. அவர்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம வந்து ரெண்டு விதமா அதை புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு வந்து அவ நாம நடத்தினா அதை தடுக்கிறதுக்கான அவர்களுடைய முயற்சி, பிளஸ் அவர்கள் அங்கிருந்து தாப்ப தாக்குதல் நடத்துறதுக்கான முயற்சி. இந்த ரெண்டையுமே வந்து காலி பண்ணிட்டோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா மேஜர்?
அவங்களோட தாக்குதல், அதாவது இது என்னுடைய அனாலிசிஸ் தான், என்னோட யூகம் தான் அது. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வார்ஹெட்ஸ், இப்ப சமீபத்துல துருக்கியில இருந்து வந்த ஒரு விமானம் நீங்க பாத்திருப்பீங்க, அது இருக்கிற இன்வென்ட்ரி அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இத ஓவர்வெல்மிங்கா பாகிஸ்தானால பண்ண முடியுமானா எனக்கு அதுல ஒரு மிகப்பெரிய டவுட் இருக்கு. என்னை பொறுத்தவரை ஒரு இரண்டு மணி நேரம் நம்ம நகரங்களை தாக்கக்கூடிய அளவுக்கான ஃபயர் பவர் அவங்க கிட்ட இருக்கு. அந்த ட்ரோன்ஸ் அவங்க ஏவுவாங்க. ஆனா ட்ரோன் தயாரிப்பு பாகிஸ்தான் கிட்ட கிடையாது. இப்ப இந்தியா நினைச்சாங்கன்னா சோலார் நிறுவனம் ஒரு நிறுவனம் இருக்கு நாக்பூர்ல, அவங்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு ட்ரோனை தயாரிக்க முடியும்.
ம்
நைட்டு ஃபுல்லா ஒர்க் பண்ணாங்கன்னா ஆயிரம் ட்ரோனை தயாரிக்க முடியும். நம்மளால எண்ட்லெஸ் சப்ளை நம்மளால கொடுக்க முடியும்.
தமிழ்நா தமிழ்நாட்டிலேயே மாஸ்டர் நிறுவனங்களா தமிழ்நாட்டிலே கூட இருக்குது மேஜர், உங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கு, பெங்களூர்ல இருக்கு. உங்களுக்கு நம்ம ஐஐடி மெட்ராஸ் பண்ணிட்டு இருக்காங்க, காமகோட்டி சார் அவருடைய டீம்ல பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. சோ நீங்க வெறும் ட்ரோன் வச்சிட்டு இருக்கிறது இல்ல, அதை ரெப்ளனிஷ் பண்ணணும். நீங்க ஸ்டாக் இல்லாம நீங்க வந்து ஒரு நாள் நீங்க பூச்சாண்டி காமிச்சிட்டு போறதுல ஒரு பெரிய இது கிடையாது. ரெண்டாவது எடுத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா செஞ்சது மீடியால அது ஒரு பெரிய அட்டாக்கா அது வந்தாலும் ஒரு சிம்பாலிக்கா தான் நம்ம அதை செஞ்சோம். அது மாதிரியான நூற்றுக்கு இன்னைக்கு போனது முப்பது ட்ரோன், நாளைக்கு மூவாயிரம் கூட நம்மளால ஒரே நேரத்துல அனுப்ப முடியும்.
ம்
பாகிஸ்தான் சிக்கி திணறி போயிருவாங்க. ஏன்னா இந்த முப்பது ட்ரோனை தடுக்கிறதுக்கான ஒரு சாதனம் கூட அவங்க கிட்ட இல்ல. இந்த முட்டாள்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு ஐக்கியூ இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ட்ரோனோட வேலை வந்து ரேடாரை கண்டுபிடிச்சு அந்த ரேடாரை போய் தாக்கி அழிக்கிறது தான்.
ம் ம் ம்
இவங்க அந்த ரேடாரை தாக்கி அழிக்கும் போது அதை சுட்டு வீழ்த்திட்டன்றாங்க.
ம் ம்
அந்த அந்த குண்டோட இம்பாக்ட் இவ்வளவுதான் செய்யும், அது எதுவுமே தடுக்கவே முடியாது. சுட்டு வீழ்த்தினா நீங்க ட்ரோனை தான் வீழ்த்த முடியும். அது சுட்டணும் சுடணும்னு தான் நம்ம அனுப்புறோம்.
ம்
It's one way journey drone, சுடுற ட்ரோன்.
ம் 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 ம்
இப்ப நமக்கு அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸோடைய எல்லா கோஆர்டினேட்ஸ் ரேடியோ சிக்னேச்சர் நம்ம கிட்ட இருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா அந்த ட்ரோனை வச்சு சோதிச்சிருக்கோம். அந்த ட்ரோன் அந்த ரேடியோ சிக்னலை நோக்கி தான் போகுது.
ம்
அந்த இடத்துல இவங்க ஜாம் பண்ண ட்ரை பண்றாங்க. ஜாம் பண்ணும்போது நம்ம கிளியர் கட்டா சாணக்கியோட ஆபீஸ் இதுதான் சொல்லி நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்.
ம் ம் ம்
இனி நாளைக்கு பிரதமர் என்ன அசைவு கொடுக்குறாரோ, மொத்த மொத்தத்தையும் தூக்குங்கன்னு பிரதமர் அவர் ஆதரவு உத்தரவு கொடுத்தாங்கன்னா நாளைக்கு விடிய காலையிலக்குள்ள பாகிஸ்தான்
ம் நமக்கு இப்போ ஒரு இன்னொரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டெவலப்மெண்ட் தெரிய வந்திருக்கு மேஜர். நம்ம வந்து எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை shot down by Indian air defence deep inside Pakistan air space. Reportedly that F sixteen took off from Sargodha airbase. அங்க இருந்து கிளம்பிச்சு. அவங்க வந்து நம்ம கிளம்ப என்ன நம்ம இருக்குள்ள வரல, ஆனா நாம வந்து நம்முடைய ஏர் ஸ்பேஸை தாண்டல, அவர்கள் அந்த ஏர் ஸ்பேஸ்ல இருந்து கிளம்பல, கிளம்புற நேரத்தில் அடிச்சாங்க. So deep inside Pakistan air பேஸுக்கு போய் நம்ம அடிச்சிருக்கோங்கிறது இப்ப லேட்டஸ்ட் தகவலா வந்திருக்கு மேஜர்.
நம்ம ஜம்முல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த சர்கோதா ஏர்பேஸ் வந்து பாண்டேஜி ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு.
ம்
அங்கிருந்து ஒரு எஃப் சிக்ஸ்டீன் பறந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் பத்து பத்து பதினஞ்சு நொடிகளுக்குள்ள இந்திய எல்லைக்குள்ள வந்துரும்.
ம் ம்
ஆனா அந்த விமானம் டேக் ஆஃப் ஆகும் போதே நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட ரேடார்ல அது வந்துரும்.
ம்
டேக் ஆஃப் ஆன பிறகு இதை சுட்டு வீழ்த்தலாமா வேணாமான்ற கமாண்ட் டிசிஷனை ஸ்பிளிட் செகண்ட்ஸ்ல நம்மளோட செயற்கை நுண்ணறிவை வச்சு நம்ம எடுக்க முடியும், மேனுவலாவும் எடுக்க முடியும்.
ம் ம்
அதோட இம்பாக்ட தான் நீங்க பாக்குறீங்க. அந்த விமானம் நூத்தி ஒரு பர்சன்ட் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இவங்க அக்கௌண்டிங் பண்ண முடியாது. அமெரிக்காவுக்கும் இது பெரிய ஒரு அவமானம். போன முறையே அமெரிக்கா பூசி மொழிகளை நம்ம பார்த்தோம். இதை ஒத்துக்காட்டியும் இந்த நியூஸ் கண்டிப்பா வெளியில வரும். அதோடைய டெப்ரிஸ் எல்லாமே கீழே விழும். அந்த விமானம் ஐயாயிரம் அடி உயரத்தை தொடறதுக்குள்ளேயே அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்றதான் என்னோட சர்க்கிள்ல எனக்கு கிடைக்கப்படக்கூடிய தகவல்.
அதான் சொன்னாங்க, அவங்க வந்து அந்த கிளம்புன நேரத்திலேயே அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நம்முடைய இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயமா பார்க்குது. ஒருவேளை இந்தியாவுக்குள்ள இந்த ஏர் ஸ்பேஸுக்குள்ள வந்தாங்க, அதை அட்டாக் பண்ணாங்கன்னா கூட செகண்டரியா இருக்கலாம். பட் வந்து அவங்க அவங்களுடைய வான் எல்லையை தாண்டறதுக்கு முன்னாடி அடிச்சிருக்காங்கன்னு பாக்குறோம். அதே மாதிரி ஜே எஃப் செவன்டீன் அந்த விமானம் கூட தாக்கப்பட்டிருக்கா தகவல் வந்திருக்கு. ஒன்னா ரெண்டா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் மட்டும் தான் இருக்கிறாங்க. ட்ரோனா என்ன அப்படிங்கிறது. ஜே எஃப் செவன்டீன் விமானம், அந்த விமானம் தாக்கப்பட்டது பத்தி கொஞ்சம் தகவல் சொல்ல முடியுமா மேஜர்? அந்த விமானம் பற்றி.
விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு, ரெண்டு விமானிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதை பாகிஸ்தானுடைய டிஜி ஐஎஸ்பிஆர் அதிகாரப்பூர்வமா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. நம்மளுடைய கணக்குப்படி நம்ம ராணுவத்துல இருந்து வர செய்திகள் பாத்தீங்கன்னா ரெண்டு ஜே எஃப் செவன்டீன் மற்றும் ஒரு J F ten J ten ரக விமானம், மூணு விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய கணக்குப்படி எடுத்தீங்கன்னா நான்கு விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கு. அதுல மூணு சீன ரக விமானங்கள், ஒன்னு அமெரிக்க விமானம். இது நம்ம உறுதிப்பட நம்மளால சொல்ல முடியும். இதுல என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்துல ஏர் டிஃபென்ஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மிசைல் சிஸ்டத்துல விமானங்கள் நிச்சயமா சுட்டு வீழ்த்தப்படும். எத்தனை எண்ணிக்கை அது அடுத்த கட்டம். இப்ப நூறு விமானங்கள் பறக்க விட்டோம்னா ரெண்டு கண்டிப்பா விலதான் செய்யும். நாளைக்கு ரஃபேல் கூட இந்த மாதிரியான ஒரு நிலைமைகள் கூட வரலாம். நாளைக்கு ஸ்டெல்த் ஏர்கிராப்ட்னு சொல்லக்கூடிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் தவிர இன்னைக்கு உலகத்துல எந்த விமானத்தையுமே சுட்டு வீழ்த்த முடியாத சூழ்நிலை அப்படின்றது கிடையவே கிடையாது. இதே காரணங்களுக்காக தான் ரஷ்யா பாத்தீங்கன்னா சுகோய் பிப்டி செவனை உக்ரைன் போர்ல அவங்க பயன்படுத்தவே இல்லை. ஒரு முறை பயன்படுத்தினாங்க, அந்த முறை சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு. சோ இந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படும் நிச்சயமா, அதுல மாற்று கருத்தே கிடையாது. பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய விமானப்படை. இப்ப அதுல டெப்ரிசியேட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. அது விமானம் மட்டும் இருந்தா பத்தாது உங்களுக்கு, அதோடைய கண்ணா இருக்கக்கூடிய ரேடார் வேணும். இன்று இரவு இந்திய விமானப்படை மற்றும் இந்திய ராணுவம் இரண்டும் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய கண்களை பிடுங்கி எடுப்பாங்க. அதாவது அவங்க ரேடார் சிஸ்டம் அனைத்தும் நொறுக்கப்படும். நாளை மீண்டும் இது மாதிரி ஒரு தாக்குதல் வர்றதுக்கு, அவங்க நடக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்காது. நாளைக்கு பகல் நேரத்துல ட்ரோன் தாக்குதலை நம்ம ரொம்ப தெளிவா பார்ப்போம். இதுல இன்னொரு விஷயம் எடுத்தீங்கன்னா, இவங்க பண்ண ஒரு தப்பு என்னன்னா, இரவு நேரத்துல ட்ரோன் தாக்குதல் நடத்துனது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் நீங்க. பகல்ல ட்ரோனை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். உங்களுக்கு ஒளியோட இது உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிடும். இன்னொரு உங்களுக்கு இன்புட்டும் கொடுக்குற பண்ணுது. இப்போ நம்ம எல் செவன்டி அப்படின்ற ஒரு கன் ஏர் டிஃபென்ஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வாங்கினது. அந்த கன் ரிட்டையர் ஆயிடுச்சு. இன்னைக்கு மாடர்ன் ஸ்டேஜ்ல எந்த நாடுமே அதை யூஸ் பண்றது கிடையாது. ஆனா அந்த எல் செவன்டிய ரெண்டு வருடம் முன்னாடி இந்திய ராணுவம் வந்து அதை மாற்றி அமைத்து சில நம்ம இந்தியில சொல்லுவோம் பாத்தீங்கன்னா ஜுகாடு அப்படின்னு சொல்லி சில திருத்தங்கள் அதை கொண்டு வந்து இன்னைக்கு அந்த எல் செவன்டி எக்ஸலண்டா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். மொத்த உலகம் அதை திரும்பி பார்த்துட்டு இருக்கு. எல் செவன்டி வச்சு இவங்க எப்படி ஒரு ஆர் எக்ஸ் ஹண்ட்ரட் வச்சு ஒரு இதை சுட்டு வீழ்த்துறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
ஒரு எல் செவன்டியோடைய குண்டு அப்படின்றது கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேல நம்ம காஸ்ட் ஆகாது. சோ இது இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய போர்ல, உக்ரைன் ரஷ்யா போர்ல எப்படி ஒரு மிகப்பெரிய ரஷ்ய ராணுவத்தை உக்ரைன் திணறடிச்சாங்களோ ஆரம்ப காலங்கள்ல, அதை விட அதிகமா இன்னைக்கு உலக நாடுகள் ஸ்ட்ராட்டஜிக் செக்யூரிட்டி சர்க்கிள்ல இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா குரூப்லயுமே தான் போயிட்டு இருக்கு. எல் செவன்டி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா எல் செவன்டி மியூசியம்ல இருக்க வேண்டிய கன். இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய பலம். எங்க என்ன கையில இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுக்கறதுக்கான திறமை நம்மளுடைய மக்களுக்கு இயல்பாவே இருக்கு. அந்த ஒரு ஒரு பாராட்டத்தக்க விஷயத்த ஜம்முல இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், வீரர்களுக்கு மிகப்பெரிய சல்யூட் அடிக்கணும். ஏன்னா அந்த மக்களுடைய பதட்டம் அப்படின்றது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனா இன்னைக்கு அவங்க ரொம்ப காமா லைட் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்கிறாங்க. அவங்க வந்து ஜெய் மாதா தி, நம்மளுடைய வைஷ்ணோ தேவி கோயில், அதை அந்த மக்கள் எல்லாமே உணர்வுபூர்வமா நம்ம வெற்றிகரம் முருகா அரோகரான்னு சொல்ற மாதிரி அவங்க அந்த தெய்வத்தை கும்பிடுவாங்க. அதை சொல்லி அவங்க வந்து எல்லாரும் உணர்ச்சி பூர்வமா இருக்கிறத பார்க்க முடியுது. எங்கேயுமே பயம் இல்லை.
மேஜர், உங்கள்கிட்ட எவ்வளவு நேரம் இருக்குன்னு எனக்கு தெரியல, நான் முழுமையா பயன்படுத்திக்க ட்ரை பண்றேன். நீங்க வந்து சொன்னீங்க எந்த விமானமா இருந்தாலும் தாக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு, எஃப் சிக்ஸ்டீன் மட்டுமல்ல, அது நம்ம ரஃபேலுக்கு கூட நடக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. என்னுடைய கேள்வி, ரஃபேலும் உட்பட எல்லா விமானத்துக்கும் நடக்கலாங்கிறதுல ஒன்றும் குழப்பம் இல்ல, ஆனால் அந்த அளவுக்கு சக்தி பாகிஸ்தான் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு மேஜர்.
பாகிஸ்தான்ட்ட இந்த எஃப் சிக்ஸ்டீனை தாக்குறது, நம்மளுடைய ரஃபேல தாக்கக்கூடிய அளவுக்கு ரெண்டு வகையான டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ், அட்டாக் சிஸ்டம்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. ஒன்னு விமானத்துல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய பிவிஆர்எம்ஸ் சொல்லுவாங்க, பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸ். அதுல பாகிஸ்தான் தயாரிப்பான பிஎல் பிப்டீன், பிஎல் பிப்டீனை இது வரைக்கும் சைனாவுடைய அரசு யாருக்குமே கொடுத்தது கிடையாது. அதோடைய லோ வெர்ஷன் தான் கொடுப்பாங்க, ரெண்டு வெர்ஷன் டவுன். இன்னைக்கு ஐபோன் சிக்ஸ்டீன் இருக்கு, ஐபோன் போர்டீனை தான் அவங்க கொடுப்பாங்க, சிக்ஸ்டீன் என்னைக்குமே கொடுக்க மாட்டாங்க. இத அவசர அவசரமா அவங்க ராணுவத்துல இருந்த ஸ்டாக்கை எடுத்து இப்ப அவசர அவசரமா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க. அந்த மிசைலோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு கிலோமீட்டர். இன்னைக்கு அந்த மிசைல் கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆகுது. அந்த மிசைல் வெடிக்காம பட்டிண்டால நேத்து காலையில விழுந்து அதை இப்ப நம்ம டிஆர்டிஓ கிட்ட அனுப்பிச்சிருக்கோம். அப்போ என்ன இருக்கு, அதோட டெக்னாலஜி என்னன்னு பாக்குறதுக்கு ஒரு இது வந்து வார் வார் டிராஃபின்னு நம்ம சொல்லுவோம், நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தங்க புதையல் மாதிரி இது. அமெரிக்கா உட்பட தாய்வான் உட்பட பல நாடுகள் இப்ப அந்த ரிசர்ச்ல இன்வால்வ் ஆவாங்க இந்தியாவோட சேர்ந்து. சோ பிஎல் பிப்டீன் அவங்களுடைய பிரம்மாஸ்திரம் பொய்த்து போய்விட்டது. நேத்தே அதோட கதை என்னன்றது தெரிஞ்சது. ரெண்டாவது அவங்க கிட்ட இருக்கிறது ஹெச்கியூ நைன், இன்னைக்கு தாக்கி அளிக்கப்பட்ட H Q nine. H Q nine வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா எஸ் த்ரீ ஹண்ட்ரட் விட மேலானது, பேட்ரியாட் சிஸ்டத்தை விட மேலானது அப்படிம்பாங்க. அடிப்படை கேள்வினா எஸ் த்ரீ உங்களுக்கு H Q nine H nine வந்து உங்களுக்கு அவ்வளோ ஹெச்கியூ நைன் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு வல்லமை படைத்த ஒரு ஆயுதமா இருந்துச்சுன்னா நீங்க எதுக்கு போய் ரஷ்யாட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறீங்க?
இப்ப அந்த சிஸ்டம் கம்ப்ளீட்டா ஃபெயில் இருக்கு. அந்த ரேடாரை இந்தியாவுடைய நான் டீடைல்ஸ்குள்ள போக விரும்பல, ஆனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில ஹை எண்ட் தொழில்நுட்பங்கள் அந்த ரேடாரை கம்ப்ளீட்டா குருடாயிருச்சு. அந்த ரேடார் இல்லாம இந்த மிசைல் சிஸ்டம் எதுவுமே வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. கடைசியா அவங்க கிட்ட இருக்கிறது அமெரிக்காட்ட இருந்து அவங்க வாங்கின மிசைல்ஸ். ஆனா அதை வந்து எஃப் சிக்ஸ்டீன்ல மட்டும் தான் பொருத்த முடியும். அந்த தவறை தான் இன்னைக்கு பண்ணி ஒரு விமானத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு இப்ப சீனாவுடைய மிசைல்ஸ் மேல நம்பிக்கை போயிருச்சு. இன்னைக்கு அவங்க செலுத்தின எட்டு மிசைல்ஸ் என்னோட யூகம் கரெக்டா இருந்ததுன்னா இந்த ரெண்டு தவிர அவங்க வேற எதுவுமே கிடையாது. அவங்களோட சொந்த தயாரிப்புன்றது எதுவுமே கிடையாது.
மேஜர், நம்ம வந்து இந்த
அவங்க எஃப் சிக்ஸ்டீன் நம்பி அமெரிக்கா ஆயுதங்களை நம்பி தான் இன்னைக்கு ஜம்முவையும் ஜெய்சல்மர் போன்ற பகுதியில் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலதான் ஒரு விமானம் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு.
எஸ் மேஜர், நம்ம வந்து வான்வழி தாக்குதலை பத்தி அண்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பத்தி பேசிட்டு இருக்கோம். வேறஸ் வந்து பூஞ்ச் உள்ளிட்ட நம்ம லைன் ஆஃப் கண்ட்ரோல் பகுதியிலுமே கூட இவங்க வந்து கடுமையான வந்து ஒரு தரைவழி தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறத பாக்குறோம். நம்ம வந்து அது மூலமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு உயிர்கள் வந்து பலியானதை நம்ம பாக்குறோம். இதை வந்து ஒரு நியூட்ரலைஸ் பண்றதுக்கான வழி என்ன? நம்ம வந்து அவங்களுக்கு கவுண்டர் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிற தாண்டி வான்வழியில நம்ம டிஃபெண்ட் பண்ணிடுறோம். பட் தரைவழியில வந்து அவங்க பண்ணக்கூடிய விஷயத்துக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டிய கவுண்டர் என்ன மாதிரியான இருக்கும்னு நினைக்கிறீங்க மேஜர்?
நேற்று சாயங்காலம் நடந்த அந்த பூஞ்சில ஒரு குருதுவாரா மேல இவங்க பீரங்கி போட்ட குண்டு வந்து விழுந்து மூன்று குழந்தைகள் ஐந்து பெண்கள் உட்பட அந்த நிகழ்வு நடந்துச்சு. என்னோட இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அந்த பகுதிகளை அதே குருதுவாராக்கு நான் சாமி கும்பிட போயிருக்கேன்.
Yes major.
அந்த அந்த இடம் வந்து இவங்க பண்ணது ரொம்ப கோழைத்தனமான ஒரு விஷயம் பாண்டிஜி. ஏன்னா மலை உச்சியில தான் ராணுவம் இருக்கு.
ம்
இவங்க தாக்குறதா இருந்ததுன்னா ராணுவத்தை தாக்கி இருக்கணும்.
ம்
அந்த பீரங்கியை திருப்பி பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய மக்கள் வசிக்க பகுதியில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பா சீக்கியர்களை குறி வச்சு இவங்க ஒரு தாக்குதல் நடத்துறாங்க நேற்று.
ம் ம்
இப்போ என்ன என்ன பிரச்சனைனா பீரங்கி குண்டை நீங்க தடுக்க முடியாது.
ம் ம் ம்
அது ஒரு ஏரியா வெப்பன், அதை வந்து உங்களால தடுக்க முடியாது.
பீரங்கி பீரங்கி தான் தடுக்க முடியும்,
பீரங்கியை தாக்க முடியும். அத நேத்து இன்னைக்கு விடிய காலையில ஒரு கம்ப்ளீட் பேட்டரி, ஆனா இடத்த நம்ம ரிப்ளை கொடுத்தது வேற இடத்துல, அக்னூர் பகுதிகளில் பாகிஸ்தானோடைய ஒரு கம்ப்ளீட் பேட்டரி, பீரங்கியோட பேட்டரி, ஆறு பீரங்கிஸ் இருக்கும் அதுல, நூத்தி ஐம்பத்தஞ்சு எம்எம் பீரங்கி இருக்கும். அதை கம்ப்ளீட்டா நம்ம தாக்கி அழிச்சிருக்கோம். அதையும் அவங்க அபிஷியல் ரெக்கார்ட்ல பீரங்கி காலியானது அவங்க ஒத்துக்கல. ஆனா அதிகாரியும் கூட இருந்த ஒரு ஏழு வீரர்களும் இறந்ததை அவங்க ஒத்துக்கிறாங்க. நம்மளுக்கு திருப்பி தாக்குறதுக்கான இது இருக்கு. நம்ம பதிலடி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா இடங்கள்லயுமே அந்த துப்பாக்கி சூட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பதிலுக்கு பதில் அப்படின்றத கொடுத்துட்டு இருக்கோம். ராணுவ தளபதி திவேதி அவர்கள் கிளியர் கட்டான ஒரு டீசென்ட்ரலைஸ் பண்ணிட்டாரு. லோக்கல் கமாண்டர்ஸ் என்ன முடிவெடுக்கணுமோ எடுத்துக்கங்க அப்படின்ட்டாரு. சோ அந்த இடத்துல நம்ம வந்து என்கேஜ் பண்றோம் அவங்கள. ஏன்னா அதுக்குண்டான அப்ஜெக்டிவ் அப்படின்றது வேற, தீவிரவாதிகளை எப்படியாவது உள்ள கொண்டு வரணும் அப்படின்றது அங்க அப்ஜெக்டிவ். இப்ப நம்ம பேசக்கூடிய தருணத்துல எனக்கு ஒரு அன்கன்ஃபர்ம்டு news வருது. இது ஒண்ணும் நான் கன்ஃபார்ம் பண்ணல, பட் ஒரு அன்வெரிஃபைட் news வருது.
மமூன் கண்டோன்மெண்ட், பட்டான்கோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மமூன் ஒரு இடம் இருக்குது.
ம்
இந்திய ஏசியாலேயே இரண்டாவது மிகப்பெரிய கண்டோன்மெண்ட் அது.
ம்
மமூன் கண்டோன்மெண்ட்ல தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துறதா இப்போ ஒரு செய்திகள் வருது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அது வந்து நம்ம வந்து ராணுவ தாக்குதல்ல ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு தீவிரவாதிகளை வந்து திருப்பி தூண்டி விடக்கூடிய ஒரு இடத்த நம்ம வந்து பார்க்குறோம். ப்ரொஃபசர் மேஜர், நம்ம வந்து பார்க்குறோம், நம்ம வந்து இன்னைக்கு வந்து வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி வந்து பேட்டி கொடுக்கும்போது நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் பலியானாங்க நம்முடைய வந்து நைன் ஸ்பாட் அட்டாக்ல அப்படிங்கிற பார்த்தோம். அது வந்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் நம்முடைய இன்டெல் ரிப்போர்ட் மூலமாகவும் அங்க இருந்த அந்த இரங்கல் கூட்டங்கள் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்றாங்க. இந்த வார் நிலைமையில நம்ம ஊர்ல எவ்வளவு பலியானாங்கிறத, பூஞ்ச் பகுதியில் எவ்வளவு பலியானாங்கிறத நாமளே வெளிப்படையா டிரான்ஸ்பரண்டா வெளியில சொன்னோம். ஆனா பாகிஸ்தான்ல இது எப்படிப்பட்ட சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கிறோம்? நம்ம ஏற்கனவே கல்வான்ல பார்த்தோம், நம்முடைய வீரர்கள் முதல்ல இருபத்தி ரெண்டு பேருக்கு மேல வந்து உயிரிழந்து நம்ம வெளிப்படையா சொல்லியிருந்தோம். ஆனா சைனா வந்து அந்த பக்கம் வாயை திறக்காம அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி ரொம்ப அடக்கி வச்சிருந்தது. இப்ப இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல பாகிஸ்தான்ல என்ன சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது உலகத்துக்கு எப்படி தெரிய வரும் மேஜர்?
அங்க என்ன பிரச்சனை பாண்டேஜி, நம்மளுடைய ஒரு ஒரு வீரனோட உயிர் அப்படின்றது நமக்கு விலை மதிக்க முடியாதது. ஒரு வீரன் நம்ம நாட்டுக்காக உயிர் துறக்கிறான் அப்படின்ற போது அவனுடைய இறுதி ஊர்வலம் அப்படின்றது ஸ்டேட் ஆனர்ஸ், மிலிட்டரி ஆனர்ஸோட அது நடக்கும். தேசிய கொடி அந்த உடல் மேல பொருத்தப்படும். அதுதான் நம்ம நாடு அந்த வீரனுக்கு கொடுக்கக்கூடிய கடைசி மரியாதை. ஆனா இவங்களுடைய ராணுவம் எப்படி ஒர்க் பண்றதுன்னு நான் சொல்றேன்.
எஸ்
சில இடங்கள்ல சில விஷயங்களை ஷேர் பண்ண வேணாம்னு நினைப்பேன். பட் நீங்க கண்டிப்பா நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். என்ன எங்க மக்களுக்கும் தெரியணும் அது என்னன்ட்டு.
எஸ் மேஜர்.
இவங்களுடைய விஷயம் எப்படின்னா, வீரர்கள் இறந்தாங்கன்னா அந்த சடலத்தை சைலண்டா அடக்கம் பண்றதுக்கு அந்த வீரர்களுடைய ஃபேமிலியை கூப்பிட்டு அஞ்சு லட்சம் கையில ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் காசு கொடுத்து அந்த நியூஸை வெளியில வராம பாத்துக்கிறது.
ம் ம் ம்
இந்த வேலையை இவங்க கார்கில்ல ஆரம்பிச்சு இதே ஒரு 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 மோசமான ஒரு நாடுதான் தங்களுடைய சொந்த வீரர்களுடைய உடலை வாங்க மறுத்தாங்க கார்கில்ல.
ம் ம்
நம்மளுடைய வீரர்கள் அந்த பதினாலு பதினாறாயிரம் அடியில உச்சி இதுல இஸ்லாமிய சமூகப்படி முறைப்படி அவங்கள நல்லடக்கம் செஞ்சு அவங்களுக்கு பாகிஸ்தான் கொடியை மேல போத்தி அந்த இரு வீரன் வீரன் தான் பாண்டிஜி, ஒரு போர் வீரன் போர் வீரன் தான்.
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு உண்டான மரியாதை நம்ம செஞ்சோம். சோ எஸ்டிமேட் அப்படின்றது நூறு அப்படின்றது எனக்கு, அதாவது நம்மளுடைய அரசாங்கம் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கா அதை ஹேண்டில் பண்றாங்க நூறு அப்படின்றது.
ம்
பட் நமக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் இருக்கு.
ம்
ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸோட டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது நூத்தம்பதுல இருந்து இருநூறுக்கும் அதிகமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் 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 ம்
அதுல இன்னொரு விஷயம் சொல்றவங்களுக்கு, சில ஐஎஸ்ஐ அதிகாரிகளும் அதுல இருந்திருக்கிறாங்க, பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளும் இருந்திருக்காங்க.
அதுதான் வந்து இன்னைக்கு வந்து நம்முடைய ஃபாரின் செக்ரட்டரி காட்டினது போல ராணுவ அதிகாரிகளே நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கான காரணம் அதான் தான் இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம் மேஜர்.
கண்டிப்பா பாண்டேஜி, கண்டிப்பா.
My last question to you in this session Major. நான் வந்து இன்னும் உங்களை ரொம்ப ட்ராக் பண்ணுவேன். நீங்க நிறைய வேற வேற சேனல் மல்டி உங்க சேனல் கூட மல்டி சேனல்கள் நீங்க வந்து ஒரே இடத்துல இருக்கீங்கனால வந்து I want to limit this session in this question Major. இந்த நாம சொன்னீங்க இன்னைக்கு ராத்திரிக்கு பிறகு இந்தியாவுடைய ருத்ர தாண்டவத்தை அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு தகவலும், பாகிஸ்தானுடைய கண்ணை பிடுங்கக்கூடிய வேலை, அதாவது அவருடைய ரேடாரை சைலண்ட் பண்ணக்கூடிய வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னும், இந்த இந்த ரெண்டு மூவுக்கு பிறகு அவர்களுடைய சைனா பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அண்ட் அவருடைய சொந்த ஆயுதங்கள், இந்த அவங்களுடைய கெப்பாசிட்டி இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு we are in the war, நம்ம வந்து இன் பிட்வீன் நம்ம வாருக்கு நடுவுல போருக்கு நடுவுல இருக்கோங்கிற புரிஞ்சுக்கிறோம். இது எப்ப ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு பாகிஸ்தானுடைய கையை காலை முடக்கக்கூடிய இடத்துக்கு எப்பக்குள்ள நகரும்னு ஒரு அப்ராக்சிமேட்டா புரிஞ்சுக்க முடியும் மேஜர்?
ஆஹ் பாண்டேஜி, அவங்களுக்கு நான் ஏற்கனவே நம்ம இதை பேசினது தான், அருணோட பேட்டிலையும் நான் சொல்லியிருந்தேன். இன்ஃபேக்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்தியா வெறும் பிஓகேல குண்டு போட்டா மட்டும் இது நிக்க போறது கிடையாது. பாகிஸ்தானை அடக்கணும் அப்படின்னா அவங்களுடைய பஞ்சாப் மாகாணத்தை குறி வைக்கணும். அதை குறி வச்சுதான் குறிப்பா நம்ம தாக்குன பாவல்பூர், பாவல்பூர்ல இருக்கக்கூடிய மர்காஸ் சுபான் அல்லா அப்படின்ற அந்த வழிபாட்டு தலம், அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் கூடம், இதுதான் அவங்க இதயத்துல பின்ன குத்தக்கூடிய வேலை.
ம் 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 ம்
அவங்களுடைய பாகிஸ்தான் ராணுவம், அவங்களுடைய ஜுடிஷியரி, அவங்களுடைய எக்ஸிகியூஷன், அவங்களுடைய கவர்மெண்ட் மிஷினரி, அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ், அவங்களுடைய போலீஸ் சர்வீஸ், இது எல்லாமே அங்கதான் இருக்கு. இது லூட்டன்ஸ் டெல்லி மாதிரி வச்சுக்கோங்க.
ம் ம்
அந்த இடத்த தாக்குனாதான் இவங்க வந்து வழிக்கு வருவாங்க. இன்னைக்கு அந்த இடம் கண்டிப்பா தாக்கப்படும். என்னுடைய முன்னாடி கணிப்பு ஓரளவுக்கு சரியா இருந்துச்சு. என்னோட கணிப்பு இப்ப சரியா இருந்ததுன்னா ரேடார்களை தாக்குறது மட்டுமே இல்லாம ராவல்பிண்டியில இருக்கக்கூடிய அவங்க ராணுவ தலைமையகத்தை நிச்சயமா இந்தியா தாக்கும்.
ரொம்ப நன்றி மேஜர். இப்ப வந்து லாகூர்ல இப்ப அட்டாக் அப்படிங்கிற breaking news நம்ம இப்ப பாக்குறோம். இந்தியாவுடைய counter attack started in லாகூர் அப்படின்னு நம்ம பாக்குறோம். லாகூர்ல தன்னுடைய தாக்குதலை இந்தியா துவக்கி இருக்கு அப்படிங்கிற பாக்குறோம். அங்க நம்ம வந்து லாகூரை குறிவிச்சாங்க பாக்குறோம். Thank you very much Major. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் உங்களை தொடர்பு கொண்டே இருக்கோம். நீங்க நேரம் கிடைக்கும் போது கூட பகிர்ந்துக்கோங்க. ஜெய்ஹிந்த் மேஜர்.
கண்டிப்பா பாண்டேஜி, நம்ம சேனலுக்கு நம்ம என்னைக்குமே என்னைக்குமே நம்ம சேனல் தான்.
நிறைய நிறைய வெற்றிகளோட சந்திப்போம், நிறைய வெற்றிகளோட சந்திப்போம் மேஜர்.
கண்டிப்பா நீங்க வாங்க. கண்டிப்பா பாண்டேஜி, நன்றி.
ஜெய்ஹிந்த் மேஜர், ஜெய்ஹிந்த்.
ஜெய் ஜெய்.